அடுத்ததாக கதை சொல்லி ரம்யா வாசுதேவன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இத்தனை நாளாக வந்து ஒரு ஸ்டேஜில் பேசுகிறத விட நான் தனியாக ரூமில் பேசினது தான் ஜாஸ்தி என் கதைகள் மூலமாக. நான் இந்த இடத்துல வந்து ஒரு கதை சொல்லியாக இந்த புஸ்தகத்தை எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறதான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ தான் நான் வந்து தென்றல் மேடம் கிட்ட சொன்னேன், இவங்க பேசக்கூடிய மொழி சாதாரணமாக பேசுகிற எழுத்தாளர்களோட மொழியே எனக்கு கொஞ்சம் அந்நியமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும்போது நான் வேடிக்கை தான் பார்ப்பேன், இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க, ஒரு எழுத்தாளர் வந்து எப்படி யோசிக்கிறாங்க, எனக்கு ஒரு வியப்பாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எழுத்தாளர்களை வந்து ஒரு ஒரு காட் சென்ஸ் அந்த இடத்துல வச்சு பார்ப்பேன், எழுத்த ஆள முடியுது அவங்களால அப்படிங்கிற மாதிரி பார்ப்பேன். ஏன்னா நான் ஒரு ஒரு வாசகராக இருந்து கதை சொல்லியாக மாறினதுனால என்னோட வேலை வந்து இன்றைக்கி தான் இந்த புக்கு அறிமுக கூட்டம் இவங்களுக்கெல்லாம். பட் ஏன் வந்து அண்டர் the ட்ரீயில் இந்த புக்கை வந்து ஒரு ரெண்டு மாதங்கள் மூணு மாதங்களுக்கு முன்னாடியே இந்த புக்கை நான் அறிமுகப்படுத்திட்டேன். அப்போது ஒரு கதை சொல்லியாக இந்த புஸ்தகத்தை நான் படிக்கும்போது ஒரு கதை சொல்லியாக இருக்கிற எங்களுக்கு என்ன மாதிரி தோணும் அப்படின்னா, ஒரு கதை எடுத்தோடனே ஒரு கிரிப்பு கொடுக்கணும் எனக்கு. முதல் எனக்கு அந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். அந்த கதை வந்து எனக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை தொடணும், அப்போ தான் என்னால் அந்த கதையை நான் சொல்லவே முடியும். அண்டு இப்போது இந்த கதையை இந்த புஸ்தகத்தை அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா நான் எல்லா கதைகளையுமே நான் சொல்லவும் மாட்டோம். அப்போது ஏதோ ஒரு கதையை எடுத்து சாம்பிளாக சொல்லும்போது இந்த நின்றெரியும் சுடர் தொகுப்பில் நான் வந்து ரெண்டு மூணு கதை ரேண்டமாக வாசிப்பேன் எப்பயுமே, ஒரு தொகுப்பை எடுத்து அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி. அப்போது நான் படித்த கதைகள் எல்லாமே என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு ஒரு வாசகனா. ஏன்னா நான் நாங்கள் வந்து ஒரு கதையை சொல்லும்போது அந்த இன்டென்ஸ் இமோஷன்ஸ் எந்த அளவுக்கு எங்களை பாதிக்குது, இது எனக்குள்ளே ஏதாவது ஒரு சேஞ்ச் கொண்டு வருதா. இலக்கியம்ங்கிறது என்ன, ஒருத்தரை வந்து இன்னொரு பெட்டர் வெர்ஷனாக ஆக்கணும். இலக்கியம் நம்ம எதுக்கு படிக்கிறோம்? இலக்கியத்தோட நீட்சி தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இலக்கியம் வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை ரிஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எனக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதா என்னோடய வாசிப்பில் எப்பயுமே இருக்கும். நான் தேடக்கூடிய ஒரு விஷயம் அது. லேர்னிங்கிறது அடுத்த ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பெட்டர் பர்சனாக ஆவேன் நான் இது மூலமாக. அடுத்தது வந்து இதில் எனக்கு ஏதாவது ஒரு இது என்னோட இயல்பு வாழ்க்கையை தாண்டி எனக்கு இதுலேருந்து ஏதாவது ஒரு லேர்னிங் இருக்கா? ஒரு வாசகனாக இருக்கும்போது இது ரெண்டும் தான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் அந்த அதோட மொழி, அதுக்கு அதோட நடை, அதெல்லாம் வந்து எங்களுக்கு அப்புறமா தான் ஒரு வாசகனாக எனக்கு பர்சனலாக அப்படி தோணும். அப்போ நான் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு புத்தகம் ஒரு என்னோட குழுவில் இருக்கிறவங்க அதை வாங்கி படிக்கிறாங்கன்னா ஏமாந்து போகக்கூடாது அந்த புக்கை பற்றி. ஏன்னா இவங்க இவ்வளோ சொன்னாங்க அவ்வளோலாம் இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கும்போது இந்த தொகுப்பு அந்த மாதிரி ஒரு ப்ராமிசிங்கான தொகுப்பாக இருந்தது. நான் எப்பயுமே ஜீவ கரிகாலன் சார்கிட்ட பேசும்போது சொல்லுவேன், யாவரும் பப்ளிகேஷன்ஸில் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க, நிறைய புது எழுத்தாளர்களை நான் இங்கேருந்து தான் கண்டடைகிறேன்.
மித்த பாப்புலரைஸ்டு எழுத்தாளர்களை நமக்கு கிளாசிக்ஸ் எழுதுகிறவங்களோ இல்லை ஆல்ரெடி மக்கள்கிட்ட போய் சேர்ந்த ஒரு எழுத்தாளரை நான் எடுத்து படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. பட் புதுசாக ஒருத்தர் வந்து ஃபீல்டுக்குள்ளே வந்து எழுதுறாரு அப்படின்னு வரும்போது அவங்கள கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு முன்னாடி நிறுத்துறது அவங்க ஒரு பெரிய விஷயமா பண்ணுறாங்க. ஸோ நான் எப்பயுமே புது எழுத்தாளர்களை பற்றி படிக்கணும் அப்படிங்கும்போது அவர்கிட்ட ஒரு கருத்து கேட்டுப்பேன். எது யார் வந்திருக்காங்க, புது சிறுகதை தொகுப்பு என்ன வந்திருக்கு, புது நாவல் என்ன வந்திருக்கு. பொதுவாக நம்ம சிறுகதைகளை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால சிறுகதை தொகுப்புல வந்து வரக்கூடிய புத்தகங்கள் இங்கே நம்ம பார்க்கும்போது இந்த நின்றெரியும் சுடரை ஃபஸ்ட்டு அப்பாவின் குரல் தான் நான் படித்த ஃபஸ்ட்டு கதை. அப்பாவின் குரல் கதையை நான் சொல்லும்போது எப்பயுமே ஒரு கதையை சொல்லும்போது ரெண்டு விஷயம் நம்ம நம்மளை தாக்கும். ஒன்று வந்து அந்த மொழி, இன்னொன்று வந்து அந்த இன்டென்ஸ் இமோஷன் நான் சொன்னேன். இப்போ அந்த கதையை சொல்லும்போது அந்த கதையில் அந்த இமோஷன் நியாயப்படுத்தப்பட்டிருக்கா? ஏன்னா நம்ம இந்த கதைங்கிறது எங்கேருந்து வருது? நம்ம சமூகத்திலேருந்து தான் வருது. இந்த ஒரு எழுத்தாளர் இந்த கதையை சமூகத்திலேருந்து தான் எடுக்கிறாரு. இப்போ சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு காமன் மேன் ப்ராப்ளம் இது. இந்த அதாவது இருக்கிறதுலையே பெரிய வன்முறை எது அப்படின்னா, ஒரு பெரிய வன்முறை வந்து ஒருத்தரை சொற்களால் காயப்படுத்துறது. அடிக்கிறது கூட மறந்துடும், ஆனால் வார்த்தைகளால் சொல்லக்கூடிய இது ரொம்ப நம்மளை பாதிக்கும். சைக்கலாஜிக்கலாக ஒருத்தரை காலி பண்ணணும் அப்படின்னா வார்த்தைகளால் ஈஸியாக முடியும். எப்படி ஒரு கண்ட்ரியை வெல்லணும்னா அதோட கல்ச்சரை அழிச்சா போதுமோ, அது மாதிரி ஒரு ஆளை காலி பண்ணணும்னா வார்த்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த அப்பாவின் குரலில் அந்த பையன் தடுமாற இடம், அவன் வந்து அவன் சொல்லிடுவானோ சொல்லிடுவானோங்கிற கொண்டு போகும்போது நம்ம அந்த கதையை சொல்லும் போதே நமக்கும் அந்த பதஷ்டம் தொட்டி அப்படியே நம்ம கிட்ட வந்துடுது. அதுக்கப்புறமா அவன் சொல்லவும் சொல்லிடுறான். அந்த வார்த்தை ரெண்டு வார்த்தையில் ஒரு வார்த்தையை சொல்லவும் சொல்லிடுறான். அதுக்கப்புறமும் அவனால் அந்த கில்ட், அவங்க அப்பா அவங்க முன்னாடி வந்து நிற்கிற அந்த ஹாலுசினேஷன் ஃபீலிங், அது கடைசியில் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்கிறத வரைக்கும் அந்த கதை வந்து ஒரு இன்டென்ஸாக போச்சு. அந்த அந்த கதையில் வந்து அவர் சொ இதுக்கு முன்னாடி பேசினவர் சொன்ன மாதிரி இவரால் ஒரே அட்ட ஸ்ட்ரெச் ஒரு கதையை சொல்ல முடியுது. நம்மளை வேறு எங்கேயுமே டைவர்ட் பண்ணாமல், நான் நான் நிறைய லேயரில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குழப்பாமல் நேரடியான ஒரு கதை சொல்லல். அது ரொம்ப ஒரு ஆரம்ப கால வாசகனுக்கு இந்த புஸ்தகம் எடுத்தான்னா அவன் ஈஸியாக கதைக்குள்ளே போயிடுவான். ஏன்னா நாம் ஒரு புத்தகத்தை இது பண்ணும்போது எனக்கு புரியலன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க என்கிட்ட. இந்த கதை புக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கதை சொல்லும்போது புரிஞ்சுது, ஆனால் அது படிக்கும்போது புரியலையே அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு புக்கு இல்லை இது. இது படித்த உடனே புரியும். இது நேரடியாக இது உனக்கு கனெக்ட் ஆகிடும். ஒரு மொதல் ஒரு ரெண்டு வர ரெண்டு பக்கத்தில் நீ உனக்கு கனெக்ட் ஆகிடுவ இந்த ஆத்தரோட. அப்போது உன்னோட வித்த கதைகள் வந்து உனக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும்.
அப்புறம் இல்லை இன்னொரு கதை இவர் சொன்ன அந்த நின்றெரியும் சுடர் அப்படிங்கிற, எப்பயுமே நான் சேஃபாக ஒரு புக்கை எடுக்கும்போது டைட்டில் எந்த புக்கில் எந்த டைட்டிலோ அந்த கதையை மொதல் படிச்சிருவேன். ஆனால் இந்த புக்கில் வந்து ஃபஸ்ட்டு நான் அப்பாவின் குரல் தான் படித்தேன். இந்த அப்பாவின் குரல்ங்கிற அந்த டைட்டிலே வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. எதுவாக இருக்கும், என்னவா இருக்கும் அப்பாவோட குரல் அப்படிங்கிறதுனாலேயே அந்த புக்கு அந்த கதையை நான் படித்தேன். அப்போ இந்த நின்றெரியும் சுடர்லேயுமே ரொம்ப அந்த ஆண் பெண் சிக்கல்ங்கிறதெல்லாம் விடுங்க, ஒரு இது ஆண் பெண்ணுங்கிறதே நான் அந்த மாதிரியே பார்க்கல. ஒரு ரெண்டு ஹியூமன் பீயிங்க்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் இது. நான் வந்து உன்னை விட க்ரியேட்டிவ், அதுக்காக நான் அக்ரஸிவாக இருப்பேங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, நான் பார்த்துருக்கேன். இது இது வந்து ஒரு கார்ப்பரேட்டில் வேலை பார்க்கும்போது அது வேறு மாதிரி வெளிப்படும். நான் இதுவாக இருக்கேன், அதனால் நீ என்னை பொறுத்துக்கோ, நான் எனக்கு உன்னை விட எக்ஸ்ட்ராவாக ஒன்று தெரியும், அதனால் நீ என்னை பொறுத்துக்கோ அப்படிங்கிற வன்முறை எல்லா இடத்துலையும் இருக்குது. இது வந்து ஆண் பெண் சிக்கல், ரெண்டு பேர் அப்படிலாம் இல்லை, ரெண்டு இண்டிவிஜுவல் ஹியூமன் பீயிங்க்கு நடுவில் இந்த மாதிரி சிக்கல்கள் நிறையா இருக்குது. இதுக்காக தான் நிறைய பயிற்சி தேவைப்படுது, நிறைய இருக்குது. அந்த நின்றெரியும் சுடர் கதையை நான் சொன்னேன் அண்டர் the ட்ரீல. அப்போ ரொம்ப அந்த காலத்து ரைட்டர் ஒருத்தர் இப்போயே இருக்கார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஏம்மா இவ்வளோ வன்முறையாக கதை சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணார். ஏம்மா இவ்வளோ வன்முறை உங்களுக்கு அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னா, என்னம்மா இப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, பயமாக இருக்குது கதை, ஏதோ பேய் கதை கேட்ட மாதிரி ஃபீலிங் ஆகிடுச்சு எனக்கு, பயமாக இருக்குமா அப்படின்னாரு. அவர் யாருங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன் உங்ககிட்ட, என்ன ரெக்கார்ட் ஆகுது. ஸோ அப்போ ஆனால் எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. சில கதைகள் சொல்லி முடித்த உடனே நமக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும், அப்பாடா we did some justice அப்படிங்கிறது. ஸோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி பயமாக இருக்குன்னு சொல்கிறாருன்னா அப்போ இது போய் சேர்ந்துருச்சு, இந்த கதை மெசேஜ் போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா அவர் ஒரு ரைட்டரு, அவர் வீட்டில் அக்ரஸிவாக இருந்திருப்பார் போல் இருக்கு. ஸோ அதனால் க்ரியேட்டிவிட்டி வந்து உனக்கு ஒரு அக்ரஸிவ்னஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து எப்பேற்பட்ட நியாயம். அது அதில் வந்து அந்த கதையில் எனக்கு நிறைய இடங்கள் வந்து அது ரைட்டர் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, இந்த சமூகத்தில் நம்ம எல்லா நிலையில் இருக்கிறவங்களும் இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இப்போவும் பண்ணுறாங்க. நம்ம என்ன வேணாலும் பேசலாம், ஃபெமினிசம் பேசுகிறோன்னு சொல்லலாம், என்ன வேணால் பேசலாம், அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் யதார்த்தமாக நடக்குது. இதில் வந்து எல்லா ரேஞ்ச்லேயும் நடக்குது. ரொம்ப கீழே இருக்கிறவங்க, நடுவில் இருக்கிறவங்க, ரொம்ப ஹை சொசைட்டி இருக்க எல்லா இடத்துலையும் இந்த விஷயம் நடக்குது. அப்போது இதை படிக்கும்போது இந்த நின்றெரியும் சுடர் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் விளக்கேற்றுறோம், நெருப்பு தான், அதை வணங்குறோம், அதுக்கு மரியாதை கொடுக்கலன்னா அது எரிக்கும். அதுதான் அதோட இதாக பார்க்குறேன். அந்த பெண்ணை நீ நல்லா நடத்தலைன்னா அந்த பெண்ணை பெண்ணை வந்து உன்னை என்ன வேணால் பண்ணலாம். ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கா. ஒரு யானை வந்து யானைக்கு ஒரு கயிறை கட்டி நீ வச்சிருக்கிற மாதிரி தான் ஒரு பெண்ணை நீ வச்சிருக்கிறது. அதுக்கு மட்டும் பலம் தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிறது அந்த எச்சரிக்கை. அது வந்து கண்டிப்பாக யாருக்காவது அந்த கதையை படித்தாங்கன்னா அட்லீஸ்ட்டு கொஞ்சமாவது கில்ட்டாவது வரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. So it makes a better person அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு.
அந்த கதைக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. பெண்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருந்த கதை அது. அடுத்தது எனக்கு எப்பயுமே நான் பொதுவாக ஒரு தொகுப்பை அறிமுகப்படுத்தும் போது எல்லா கதையை பற்றியும் பேசவே மாட்டேன். ரெண்டு மூணு கதை, அதுக்கப்புறம் வாசகர்கள் தான் இந்த புத்தகத்தை படிக்கணும். ஏன்னா நம்ம என்ன தான் கதைகளை சொன்னாலும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவங்க கண்டெடுக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும். இல்லை இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் சரியாக பிரிப்பது எப்படி, நான் இதை பற்றி தான் வந்து காலையில் ஜீவா கரிகாலன் சார்கிட்ட பேசினேன். இந்த மொழி எனக்கு சில சமயம் கதை சொல்லிகளுக்கு மொழி வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஆனால் நான் வந்து அந்த மொழியை அடாப்ட் பண்ணாமல் அந்த கதையை சொன்னேன்னாக்கா அது நியாயப்படுத்தப்படாது. அப்போது ஆனால் இந்த கதை வந்து ஒரு ஃபீல் குட் மூவி பார்த்த மாதிரி. இந்த லாஸ்ட்டு கதை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கான்வர்சேஷன், அந்த வட்டாரம் வழக்கில் ஒரு ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி நீங்கள் ஒரு கான்வர்சேஷன் எழுதும்போது அதை அவங்க திட்டிக்கிறாங்களா இல்லை சந்தோஷமாக பேசிக்கிறாங்களாலே எனக்கு சில சமயம் புரியறதில்லை. அதுக்காக நாங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த கதையை வாசிக்கிற வாசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு லேர்னிங். ஒரு எழுத்தாளரோ நீங்கள் வந்து நிறையா மென்டல் பேட்டர்ன்ஸை உருவாக்குறீங்க. எழுத்தாளர்கள் நம்ம ஏன் வாசிப்பு அப்படிங்க வரும்போது it creates lot of mental பேட்டர்ன்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். மென்டல் பேட்டர்ன்ஸ் தான் ஒன்றா இன்னொரு ஆளை ஒரு கிரியேட்டராக மாற்றுது. நான் எப்போ நீ வந்து மொதல் ஒரு நல்ல ரைட்டராக ஆகணும்னா நீ நிறையா வாசிக்கணும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை. அந்த எதனால் நிறையா வாசிக்கணும் அப்படிங்கும்போது ஒரு மென்டல் பேட்டர்ன் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியுது ஒரு வாசிப்பு மூலமாக. இந்த புக்கில் நிறையா அந்த ஸ்கோப் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதாவது சாதாரணமாக ஒரு லாங்குவேஜில் சொல்லணும்னா ஒரு வாசகன் கண்டடைய வேண்டிய தருணங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நான் மென்டல் பேட்டர்ன்ஸ்னு சொல்கிறேன். அது வந்து இந்த புஸ்தகத்தில் நிறைய இடத்துல நீங்கள் எனக்கு காமிச்சு கொடுத்துருக்கீங்க. இது வந்து இன்னொரு ஒரு கிரியேட்டரை உருவாக்குறதுக்கு உண்டான விதைகள் இதில் இருக்குது. அண்டு இந்த புக்கு வந்து எனக்கு வந்து படித்த உடனே பரவாயில்ல, இன்ட்ரெஸ்டிங்காக எழுதுறதுக்கு ஒரு ரைட்டர் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹோப் கொடுத்தது. ரொம்ப நல்ல வாசிப்பு அனுபவம் கொடுத்த ஒரு புத்தகம். எல்லாரும் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நன்றி.
நன்றி ரம்யா. குறிப்பாக இந்த கதைகளில் வெளிப்படக்கூடிய அந்த எமோஷ்னல், அந்த உணர்ச்சிகரமான சில தருணங்கள், இந்த கதையில் அமைஞ்ச நாடகீயமான தருணங்கள். ஏன்னா ரைட்டிங்கில் ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க உரையாடல்களை எழுதுறது. நான் உரையாடல்கள் இல்லாமல் என்னால் எழுத எழுதிட்டே போக முடியாது. ஆனால் உரையாடல்கள் க்ரியேட் பண்ணும்போது நான் அங்கே நான் மட்டும் அங்கே இருக்க முடியாது. இப்போ ரெண்டு பேர் உரையாடணும், அங்கே ரெண்டு பேராக நான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இந்த கதைகளில் பல விதமான உரையாடல் வந்து ரொம்ப வலுவான ஒரு இந்த கதைக்கு உதவியாகவே இருக்குன்னு சொல்லலாம். நிகழ்வில் கலந்து கொண்ட விமர்சகர் ஜா.ராஜகோபாலன் அவர்களுக்கு எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.